பூஞ்சோலையின் நடுவே 2 மாடி கட்டடங்களோடு அழகாய் காட்சியளித்து கொண்டிருந்தது கண்ணன் இல்லம் என்று பெயர் தாங்கிய அந்த வீடு. பார்ப்பவர் கண்களிற்கெல்லாம் குளிர்மையை பரிசளித்து வெளிப்புறத்திற்கு பிருந்தாவனமாய் தோற்றமளித்தாலும் உள்ளகத்தில் மட்டும் ஏனோ சோக கீதத்தை தான் இசைத்து கொண்டிருந்தது அந்த இல்லம். அதற்கு ஒரே ஒரு காரணம் அந்த இல்லத்தின் மைந்தன் கார்த்திக் கிருஷ்ணன். ராம்குமார் சீதா தம்பதிகளின் ஒரே புத்திரன் அவன். 30 வயதாகியும் திருமணத்தை மறுத்து கொண்டே வருகிறான் என்று சொல்வதை விடவும் அந்த பந்தத்தையே முற்றுமுழுதாய் வெறுத்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது பெற்றோர்களும் அவனோடு இந்த 5 வருடங்களாய் எப்படி எப்படியெல்லாமோ போராடி பார்த்து விட்டார்கள். ஆனாலும் அவன் அவர்களின் பேச்சுகளிலோ கண்ணீரிலோ கரையாத கல் நெஞ்சக்காரனாகவே இருந்து வைத்தான். படிப்பை முடித்ததுமே அப்பாவின் தொழிலை கையில் எடுத்து கொண்டவன் தனது கடின உழைப்பினாலும் விடாமுயற்சியினாலும் பல்வேறு துறைகளில் கால் பதித்து ஒரே வருடத்திலேயே இளம் தொழிலதிபராக உருவெடுத்திருந்தான். இன்று ஆர்கே குரூப் ஆஃப் கம்பெனிஸின் உரிமையாளனான அவனை அந்த நகரத்தில் தெரியாதவர்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அவன் தனது தொழிலில் வெற்றி கொடியை நாட்டியிருந்தான். அவனை பற்றிய அறிமுகம் நடந்து கொண்டிருக்கும் போதே படிக்கட்டுகளில் கழுத்துப்பட்டையை சரி செய்தவாறே கம்பீரமாக இறங்கி வந்து கொண்டிருந்தான் அவன். 6 அடி உயரத்தில் ஆணழகனாகவே காட்சியளித்தவன் வசீகரமான முகத்தில் புன்னகைக்கு பதில் சினத்தினை சூடி வைத்திருந்தான். அவன் படிகளில் இறங்கி வருவதையே சிந்தை தேங்கிய முகத்தோடு பார்த்து கொண்டிருந்தார் கார்த்திக்கின் அப்பா ராம்குமார். அவருக்கு எதிராகவே அவன் உணவு மேசையில் வந்து அமரவும் இத்தனை வருடங்களாய் அவனோடு வாதாடி தோற்று போன விடயத்தை இப்போதும் விடாத ஆரம்பித்து வைத்தார். என்னப்பா ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டியா? அவரது கேள்வியில் அவரை நிமிர்ந்து பார்த்தவன் ஓர்வித முகசுளிப்போடு மீண்டும் தலையை கீழே குனிந்து கொண்டான். அவன் இப்படியான கேள்விகளுக்கு என்றுமே பதிலளிப்பதில்லை. பதில்களை தெரிந்து கொண்டே கேட்கப்படும் கேள்விகளுக்கு அவன் என்றுமே மதிப்பளித்து பதில் சொல்வதில்லை. கேட்பவர் யாராக இருந்தாலும் உதாசீனமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் வேலையே கவனமாக இருந்து விடுவான். ஆனால் அவனது இந்த அலட்சியம் அவனது தந்தையார் ராம்குமாருக்கு தான் ஒன்றும் புதிதானதில்லையே. இதைத்தான் இவர் இந்த 5 வருடங்களாகவே பார்த்து கொண்டிருக்கிறாரே. ஆம், அவனொன்றும் பிறந்ததிலிருந்தே இப்படி இல்லை. 5 வருடங்களுக்கு முன்னிலிருந்துதான் ஆளே மொத்தமாக மாறிப்போயிருந்தான். அவனை மொத்தமாகவே மாற்றும் அளவிற்கு பெரிதாக ஏதோ வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது என்று யூகிக்க முடிந்த அவனது பெற்றோரால் அது என்னவென்றுதான் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவனிடமே பல தடவைகள் கேட்டும் பார்த்துவிட்டார்கள். ஆனால் அவன்தான் இப்போதெல்லாம் ஓர் வார்த்தை பேசுவதற்கே கூலி கேட்க தொடங்கியிருந்தானே. அவனது நெருங்கிய நண்பர்களிடம் கூட கேட்டு பார்த்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கும் கிடைத்ததென்னவோ ஏமாற்றம்தான்.
ஏண்டா கேள்வி கேட்டால் ஒன்று ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு. இப்படி எதுவுமே சொல்லாமல் தலையை குனிஞ்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நீ பதில் சொல்ல விருப்பப்படாத அளவுக்கு அப்படி என்னத்தடா நான் கேட்டேன்? ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டியான்னு கேட்டது ஒரு குத்தமா? அவனிடமிருந்து ஒரு கேள்விக்கு பதில் வாங்குவதற்குள் எவ்வளவு பேச வேண்டியிருக்கிறது என்று தனக்குத்தானே நொந்து கொண்டார். ஆனால் அப்போதும் அவன் அசைந்து கொடுத்தால்தானே. இப்போ என்னதான் வேணும் உங்களுக்கு? ஆஃபீஸுக்கு தான் கிளம்பியிருக்கேன், போதுமா? இப்படி எரிந்து விழுபவனிடம் அதற்கு மேலும் திருமண பேச்சை எடுக்க அவருக்கு துளி கூட விருப்பமில்லைதான். ஆனால் அவர் அதை அவனிடம் கேட்காமல் விட்டால் தன் திருமண வாழ்விலேயே பூகம்பம் வெடித்துவிடும் அபாயம் இருந்ததால் மெதுவாக திருமண பேச்சையும் ஆரம்பித்து வைத்தார். இல்லை என்றால் சமையலறையில் ஏதோ வேலை இருப்பதைப் போல் காட்டிக்கொண்டே இங்கே நடப்பவற்றை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் அவர் மனைவி சீதாவின் அக்னி பார்வைக்கு அவர் இரையாக வேண்டியிருக்குமே. அது மட்டுமே எங்களுக்கு போதாதேப்பா. காலாகாலத்தில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன்னா நாங்களும் பேரன் பேத்தின்னு மீதி இருக்கிற எங்கள் காலத்தை ஓட்டிடுவோம். அவர் சொல்லி முடித்ததுமே சாப்பிடுவதை பாதியில் நிறுத்தி கொண்டவன் கைகளை கழுவிவிட்டு வாசலை நோக்கி நகர்ந்தான். வெளியேறுவதற்கு முன் அவரை திரும்பி பார்த்தவன், இப்போ நீங்கள் கேட்டதுக்கான பதிலை 5 வருடங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். நீங்கள் எத்தனை தடவை தான் இதே கேள்வியையே மாற்றி மாற்றி கேட்டாலும் என் பதில் ஒன்று தான். என் வாழ்க்கையில் திருமணம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஒரு பொண்ணை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. இன்னொரு தடவை இதை பற்றின பேச்சு என் முன்னாடி வந்தால் அப்புறம் கண்ணன் இல்லம் கார்த்திக் கிருஷ்ணன் இல்லாத இல்லமாதான் இருக்க வேண்டியிருக்கும். இந்த பதில் உங்களுக்கு மட்டுமில்லை, உள்ளுக்கு இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்கள் மனைவிக்கும் தான் என்றவன் காரில் ஏறி அலுவலகத்தை நோக்கி விரைந்தான். அவன் சென்றதும் கண்ணீரை முந்தானையால் துடைத்து கொண்டே வெளியே வந்த சீதா ராம்குமாரின் எதிரே வந்து அமர்ந்தார். 2 வருடங்களிற்கு முன் அவருக்கும் அவனுக்குமான திருமண தொடர்பான வாக்குவாதத்தில் அவனது வார்த்தைகள் எல்லை மீறி போய்விடவே அன்றிலிருந்து அவர் அவனோடு கதைப்பதையே நிறுத்தியிருந்தார். அப்படியாவது அவன் திருமணத்திற்கு சம்மதித்து விட மாட்டானா என்று எதிர்பார்த்தவருக்கு அவன் தன் முடிவிலிருந்து கொஞ்சமும் மாறாது அதே பிடிவாதத்திலேயே இருந்தது மிகுந்த வேதனையை அளித்தது. இப்போ எதுக்குடி அழுகிற? இவன் இதையே தானே இத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலேயும் இவனோட போராடுற சக்தி எனக்கில்லை. இந்த பேச்சை இனி இதோடையே விட்டுடுவோம். நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்க? அவன்தான் பிடிவாதமா இருக்கானா நாமளும் அப்படியே விட்டுறதா? வேற என்னதான் பண்ண சொல்றேன்னு? அவன் தான் தெளிவாக சொல்லிட்டு போறானே. இதுக்கு மேலேயும் இந்த பேச்சை ஆரம்பிச்சா வீட்டை விட்டே போயிடுவேன்னு. அவனோட பிடிவாதத்தை இத்தனை வருஷமா பார்த்ததுக்கு அப்புறமும் இதை பற்றி மறுபடியும் அவங்ககிட்ட கேட்க சொல்றியா? ஒரு 3-4 மாசத்துக்கு இந்த பேச்சை தள்ளி போடுவோம் சீதா. அவன் போக்கிலேயே கொஞ்ச காலத்துக்கு விட்டு பிடிக்கிறது தான் சரின்னு தோணுது.
அவர் சொன்னதையே அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவர் பதிலிற்கு எதுவுமே சொல்லாமல் உள்ளே செல்ல தயாரானார். என்ன நீ, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எதுவுமே சொல்லாம கிளம்பி போயிட்டு இருக்க? அதான் இனி இந்த பேச்சே வேண்டாம்னு உங்க மகன் மாதிரியே நீங்களும் முடிவா சொல்லிட்டீங்களே, இதுக்கு மேல நான் சொல்ல என்ன இருக்கு? அவரது மனம் படும் வேதனை அவருக்கும் புரியாமல் இல்லை. ஆனால் அதை போக்க வேண்டியவனே அதை பற்றி கொஞ்சமும் சிந்திக்காமல் நடந்து கொள்ளும்போது அவரால் மட்டும் என்ன செய்துவிட முடியும்? இருக்கையை விட்டு எழுந்தவர் அவரை மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டார். தலையினை மெதுவாக வருடி கொடுத்தவாறே, இங்க பாரு சீதா, மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காத, கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும் என்று அவரை ஆறுதல் படுத்தியவரின் மனம் தன் தாயின் வேதனையை போக்கிடவாவது அவன் திருமணத்திற்கு சம்மதித்து விடக்கூடாதா என்று எண்ணமிட்டு கொண்டது. ஆனால் தன் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் ரணத்தின் தீயனையே அணைக்க முடியாது அவன் மனதோடு அவனே இந்த 5 வருடங்களாய் போராடி கொண்டிருக்கிறான் என்பது அவர்கள் இருவருக்குமே தெரிந்திருக்கவில்லை.